அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து மழை காலத்தில் இருக்கிறோங்க. மழை காலத்தில் வந்து நம்ம பெரும் பிரச்சனை சமாளிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. மேய்ச்சலையும் ஓட்டிகிட்டு போக முடியல. மேய்ச்சலை ஓட்டிகிட்டு போனாக்கா அங்கே மேயவும் மாட்டேங்குது ஆடு. ஈரத்தில் ஒரே ஈரமாக இருக்கிறதால, மழை பெய்யறதால வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு மாற்று தீவனங்கள் இருந்தால் மட்டும்தான் ஆட்டு பண்ணையை சமாளிக்க முடியும். மாற்று தீவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வர தீவனம் பார்த்தீங்கன்னா கள்ளக்கொடியை நம்ம பதப்படுத்தி வச்சுருந்தா வர தீவனமாக அதை பயன்படுத்தலாங்க. பசுந்தீவனம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பண்ணையில் உருவாக்கி வச்சிருந்த தீவனத்தை நம்ம அறுத்தாந்து கொஞ்சம் உலர வச்சு திரும்ப போட்டால் தான் திங்கிதுங்க. இல்லையே நம்ம பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணி வைக்கலையா, அல்லது ஆட்டுகளுக்கு வந்து பார்த்தோன்னா அது இது மாதிரி தேக்கந்தலையாக இருக்கட்டும், அல்லது இது போல் வேப்பந்தலையாக இருக்கட்டும், அது இலைத்தழைகள் நிறைய இருக்கணுங்க. இருந்தால் மட்டும்தான் இந்த மழை காலத்தில் ஆடுகளை சமாளிக்கவே முடியுங்க. இல்லாட்டி ஆட்டு பண்ணையில் ஆடுகளை சமாளிக்கிறது பெரும் பிரச்சனையாக இருக்குதுங்க. அந்த காலத்தில் பழமொழி சொல்லுவாங்க, ஐப்பசி கார்த்திகையில் ஆடு மாடு தேவையே இல்லைன்னு சொல்லி, சித்திரை வைகாசியில் புள்ள பொண்டாட்டி தேவையில்லைன்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐப்பசி கார்த்திகையில் வந்து பார்த்தோன்னா அந்த அளவுக்கு ஆடு மாடுக்கிட்ட நம்ம படாத பாடு பட்டாகணும். உதாரணம் சொல்ல போனால் 3 நாளாக நாங்கள் படுற பாடு எப்போ ரொம்ப சிரமமாக தான் இருக்குதுங்க. இரவு நேரங்களில் இந்த ஷெட்டில் கட்டி வைக்கிறோம். இரவு நேரங்களில் கட்டி வச்ச உடனே உள்ளுக்கு பார்த்தோன்னா ஈரமாயிடும். உடனே காலை எழுந்திரிச்சு இதில் கட்டி வைப்போம். இது ரெகுலராக நம்ம செய்யக்கூடிய வேலை தாங்க, பொதுவாக நம்ம செய்யக்கூடிய வேலை தான். இருந்தாலும் இந்த மழை காலத்தில் ரொம்ப சிரமமாக இருக்குது. உள்ளுக்கும் ஈரம், வெளியே ஈரம், உடனேயுமே கட்ட முடியல. பொழுதுக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது 3 நாளாக. என்ன தான் பண்ணுறதுன்னு தடுமாறி போக வேண்டியதாக இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம மேய்ச்சலுக்கும் அதிகம் ஓட்டிகிட்டு போக முடியல. அப்படிங்கிற இது போன்ற வேப்பந்தழை தான் நம்ம கொடுத்து ஆடுகளுக்கு தீவனமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வேப்பந்தழை, தேக்கந்தழை 2 தலைக்கு தான் பெரும்பாலும் உணவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இருந்தாலும் இந்த டைமில் என்ன தான் தீவனம் கொடுத்தாலுமே ஆடு மாடுகள் கொஞ்சம் இளைக்க தான் செய்யுங்க. இளைக்க தான் செய்யும். கொஞ்சம் இழைச்சி தான் திரும்ப தை மாதத்துக்கு அப்புறம் தான் வெயிட் ஏறுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் இப்போ பொதுவாக வந்து ஆடு மாடுகளை விற்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி கார்த்திகையில் விற்க மாட்டாங்க. விற்றாலுமே இப்போ இந்த கெடா வந்து உதாரணம் சொல்ல போனாக்கா ஒரு 30 கிலோ கறி வரும் அப்படின்னு சொல்லி மதித்து வாங்கினாங்கன்னா 28 கிலோ தான் வரும். 2 கிலோ கம்மியாக தான் வருங்க. இது ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்கள தெரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தாங்க. ஏன்னா வியாபாரிங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா அவங்க ரெகுலராக பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். நம்ம புதுசாக ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்களும் சரி, இல்லை இது ரொம்ப நாள் ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்களும் கண்டிப்பாக அந்த கருத்து தெரிஞ்சுக்கிறது வாய்ப்பு இல்லைங்க. இந்த ஐப்பசி கார்த்திகையில் ஆடுகள் விற்றோம்னாக்க கண்டிப்பாக ஆடு பார்க்குறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஆனால் வெயிட்டு எடை போட்டோம்னா எடை கண்டிப்பாக குறையும். நாங்கள் கறியாக மீட்டுக்கு கொடுத்தோம்னாக்க இது நீங்கள் அனுபவித்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து ஆரம்ப எப்போவுமே கொடுக்கணுன்னாக்கா நீங்கள் வந்து தை மாதத்துக்கு அப்புறம் கொடுங்க. ஏன்னா வெயில் காலத்தில் கொடுத்தா தான் நம்ம நினச்ச எடை கண்டிப்பாக வருங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டைமில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எடை அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இந்த கருத்தை மேலும் மேலும் திரும்பவும் பதிவு பண்ணிக்கிறேங்க.
ஸோ பண்ணையாக வளர்க்குறவங்க பார்த்தோன்னா பண்ணையில் வந்து நமக்கு தேவையான ஆடுகளை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த டைமில் அதிகப்படியான ஆடுகளை வச்சுக்கும்போது பார்த்தோன்னா பரனில் வச்சுருக்கவங்க ஓரளவு சமாளிச்சிருப்பாங்க. தரையில் வச்சுருக்கவங்க ரொம்ப சிரமப்பட்டவனுங்க. அதனால் தரையில் வச்சுருக்கவங்க பார்த்தோன்னா இந்த ஐப்பசி கார்த்திகையில் ஆடுகள் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக சமாளிச்சலாம். இல்லாட்டி ரொம்ப பிரச்சனை சந்திக்கிற மாதிரி தான் வருதுங்க. ஏன்னா இழப்புகள் அதிகமாக வரும் அல்லது நோய் தாக்குதல் அதிகமாக வரும். இந்த பிரச்சனை தற்காத்துக்கணும்னா கண்டிப்பாக ஆடுகள் கம்மியாக இருக்கணும். ஆடுகள் அதிகமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி இடவசதி அதிகமாக இருந்தால் நம்ம ஓரளவு சமாளிக்கலாங்க. உங்களுக்கு இடவசதி எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுகளை வளருங்க. ஆடுகளை சிறப்பாக வளங்க. அப்போ தான் நம்ம பண்ணை லாபத்தை கண்டுபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.